Hosur மாநகரில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகள் பறிமுதல், பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதித்து மாநகராட்சி அதிரடி நடவடிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகள் பயன்படுத்தப்படுவதாக வரும் தகவலை அடுத்து அவற்றை தடுக்கும் பொருட்டு அவ்வப்பொழுது மாநகராட்சி அதிகாரிகள் திடீர் சோதனைகள் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தாலுகா அலுவலக சாலை, ஒசூர் உழவர் சந்தை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் அமைந்துள்ள பல்வேறு கடைகளில் மாநகராட்சி மக்கள் நல அலுவலர் மருத்துவர் பிரபாகர் தலைமையிலான அதிகாரிகள் குழுவினர் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வியாபாரிகள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்தி வருவது கண்டுபிடிக்கப்பட்டு அங்கிருந்த பிளாஸ்டிக் பைகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அப்போது உழவர் சந்தை அருகே மாநகராட்சி ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து ஏற்கனவே இது குறித்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தும் தொடர்ந்து விதிகளை மீறி பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்தி வருவதால் விதிமீறியவர்களுக்கு சுமார் பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதித்தனர்.
ஃபைன் கட்டுமா, ஃபைன் கட்டு சும்மா.
இதுவே போறதுல இதுவே போறதுல ஒரு வாட்டி சொன்னா தெரியும் இல்லையா?
పాపం అంతా పేదోడు దొరికేకి వచ్చేది రెడ్డి. మీరే.